எங்கிட்டு பார்த்தாலும் கருப்பாவே தெரியுதே, என்னவா இருக்கும்? எத்தனை வாட்டம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்மளும் 1000 முறை இந்த பாதையை நடந்து நடந்து ஒப்பேத்திட்டோம். இருந்தாலும் பாதை கிளீன் ஆக மாட்டேங்குது. வேற வழியில இல்ல, இருக்கிற இடத்துல இருந்து தானே எடுக்க முடியும்னு. என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்கறதே கிடையாது. வரும்போதெல்லாம் ஆள் இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணி வச்சிருக்காங்க இங்கெல்லாம்? சரி, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நடந்தாத்தே லைக் வரும். அக்கா, அக்கா,
நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், வீட்டை கூட்டுவானாங்கிறாளே. தினம் வீட்டை கூட்டுற பொறுப்பை என்கிட்டே தள்ளிட்டு தள்ளிட்டு போயிடுறான். சினுக்கு சினுக்குன்னு போயிடுறா, எங்கதான் போறாளோ தெரியல.
அக்கா.
யாரு?
என்ன அக்காவை கூப்பிட்டு அம்மா வருது? புதுசா பாக்குது, கொஞ்சம் ஸ்டைலா இருக்கட்டும். இந்த மேனேஜர்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன் என் பக்கத்துல உட்காராதையான்னு. கண்ணாடியை மாத்தி மாத்தி எடுக்க வேண்டியது இருக்கு. வாங்கம்மா.
யாருது கருப்பு கண்ணாடிய போட்டுக்கிட்டு கண்ணாபரேஷன் பண்ணிட்டு வந்தாளா இல்ல கண்ணு வலியில வந்து நிக்கலான்னு தெரியலையே. எதுவா இருந்தாலும் ரெண்டு அடி தள்ளி நின்னே பேசுவோம். அவ பாட்டுக்கு கண்ணு வலியை ஓட்டி விட்டுட்டு போயிட்டா நான் வீடு முச்சு ஒட்டி வச்சுட்டுறேனே. ஆமா வா. ஆமா யாரு, எங்க இருந்து வர்றமா? பாவம் வயித்து பிள்ளைக்காரி இப்படி ஆக வெயில்ல நடந்து வர்றது.
ஏம்மா, நான் வயித்து பிள்ளைக்காரி இல்லம்மா, சுடிதார் அப்படி லூசுல தச்சு வச்சிருக்காங்க, அதனால உங்களுக்கு வயித்து பிள்ளைக்காரி மாதிரி தெரியுது. டைலர்லாம் இப்ப சரியில்லை, அதனால அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். யாரு ஒழுங்கா தச்சு கொடுக்குறா? ஏதாவது ஒரு குறையில தச்சு போடுறாங்க. ஆமா. சரி, நான் முனிசிபாலிட்டி ஹெல்த்ல இருந்து வந்திருக்கேன்.
நான் முனுசாமி கிட்ட கெளுத்தி மீன் எல்லாம் கேட்கவே இல்லையே.
ஏங்க, கெளுத்தி மீன் இல்லைங்க, நான் ஹெல்த்ல இருந்து, அதாவது முனிசிபாலிட்டி, உங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்றது, பஞ்சாயத்துல இருந்து வீட்டு வேலைக்கு வந்திருக்கேன்.
வீட்டு வேலைக்கா?
இல்ல இல்ல, வீட்டை சுத்தம் பண்ண வந்திருக்கேம்மா.
ஐயா நீ வேணக்கிட்டு ஏன் மருமகன் நான் சுத்தப்படுத்தினாலே ஒரு வெத்தலை கூட 10 பைசா கொடுக்க மாட்டா. நீ வேற இங்க வந்துட்டியா? வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நானே பாத்துக்கிறேன், போயிட்டு வாம்மா.
ஐயோ, நீங்க நினைக்கிற அந்த வீட்டு வேலை இல்ல, வீட்டை சுத்தி இருக்கிற தண்ணி தங்க விடாம இதெல்லாம் பாக்குறதுக்கு பஞ்சாயத்துல இருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மாதிரி.
ஐயோ ஐயோ, பஞ்சாயத்துல இருந்து வந்திருக்கீங்களோ? ஐயோ தெரியாம சொல்லிவிட்டேன். வாங்க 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 வாங்க.
வீட்டை உங்களை சுத்தமா வைங்கன்னு அக்காட்ட போனவனே சொல்லிட்டு போயிருந்தேன். என்ன இப்படி என்ன போட்டு எரிச்சு வச்சிருக்கீங்களே, என்ன இதெல்லாம்? வாங்க, முத கணக்கு எடுத்ததெல்லாம் சொல்றதுக்கு வீட்டை சுத்தி காமிங்க. பெரியவங்க யாரும் இல்லையா? நீங்க தான் இருக்கீங்களாமா?
ஆமாமா, எங்க போனாலும் இந்த சின்ன பிள்ளைய ஒத்தையில விட்டு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. நான் என்ன பண்ணட்டும்? சரி அதை விடுங்க.
சின்ன பிள்ளையா? நான் தான் தெரியாம ஒரு வார்த்தையை விட்டுட்டேன்னா இது மடங்கவும் மடங்காது.
ஆமா, என்ன ஆளுக்கும் கொடை சைஸுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. இதை விட சின்ன கொடையா ஒண்ணு கிடைக்கலையாக்கும்.
கிடைச்ச கொடையை எடுத்துக்கிட்டு வந்தேம்மா. இதுல என்ன, என்கிட்ட நனையாம வந்தா பத்தாதா? சின்ன கொடை என்ன, பெரிய கொடை என்ன? விடுங்க, வாங்க, நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன் கண்ணாடியை.
கதவை அடைச்சிட்டு வாரேன், நடங்க.
ஆத்தி, இவனை நம்பி பின்பக்கம் போயிட்டா இவ கூட வந்த யாராச்சும் வந்து கதவை திறந்து எடுத்து திருடி போயிட்டான்னா இவனை நம்பி கதவை அப்படி போட்டு போக கூடாது, பூட்டி போட்டு போயிருவோம். சமயத்துக்குள்ள போகுதா பாரு.
என்னது இது இப்படி கிடக்குது? எங்க அந்த அம்மா? ஏம்மா என்னம்மா இது?
அதுவா, இந்த பழைய துணியெல்லாம் அள்ளி போட்டு எரிச்சதுமா.
பழைய துணி எரிச்சதா? உங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கேன்? பழைய துணி எரிக்க கூடாது, 10,000 ரூபாய் ஃபைன் சொல்லியிருக்கேனா?
10,000மா? அதே பழைய துணினா எங்க வீட்டு பழைய துணி இல்லம்மா. இந்த அங்க இங்க கடந்த பழைய பிளாஸ்டிக் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து போட்டு இப்படி எரிச்சு ஊரை சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தேம்மா.
நீங்க எதுக்கு ஊரை சுத்தப்படுத்துறீங்க? அந்த வேலைக்கு தானே நாங்கெல்லாம் இருக்கிறோம். நீங்க எதுக்கு சுத்தப்படுத்துறீங்க? இந்த கவர் எல்லாம் எடுத்து கழுவி போட்டு ஒரு சாக்குல போட்டு கட்டி வைக்கணும்னு சொல்லியிருக்கோமா? துணியெல்லாம் எரிச்சா உங்களுக்கு தான் கேடு.
துணியை எரிக்கலம்மா, எனக்கு கவர் தண்ணி எரிச்சோம், கவரை கழுவி போட்டு வேற வைக்கணுமா?
ஆமா, காலைல கவர் எல்லாம் கழுவி விட்டு வைக்கணும். கழுவி விட்டு ஒரு சாக்குல போட்டு வைங்க. பேர் என்ன? பேரை சொல்லுங்க.
இந்த துணி எரிச்ச கணக்குல எங்களை எழுத புரியலா?
பேரை சொல்லுங்கம்மா. பேரு
இந்த துணி எரிச்ச கணக்குல எங்களை எழுதாதீங்கம்மா, நாங்க பிளாஸ்டிக் கவர் தான் எரிச்சோம்.
நீ கவர்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கிறத பிறக்கி ஒரு சாக்குல போட்டு வைங்க. இப்படி எரிக்க கூடாது, சரியா?
எரிக்க மாட்டேன், எரிக்க மாட்டேன்.
சரி வாங்க. இது என்ன இத்தனை பக்கெட் வரிசையா வச்சு வச்சிருக்கீங்களே, என்ன அப்படி?
பக்கெட்டு மழை தண்ணி ஒழுகுனா தெரிக்கும்ல.
மழை தண்ணி எல்லாம் ரொம்ப நாளைக்கு வைக்க கூடாதுங்க. மழை தண்ணி அப்படி இப்படி நின்னா கொசு நிறையும், டங்கு காய்ச்சல் டுங்கு காய்ச்சல் அதுலதான் வருது, டெங்கு காய்ச்சல் அதுலதான் வருது.
டுங்கு காய்ச்சலா? ஏமா மழை தண்ணியை பிடிச்சு சேகரிச்சு வைங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் மழை தண்ணியை வைக்காதீங்கன்னு சொல்றீங்க.
அது சுத்திகரிச்சு சுத்தமா தொட்டி கட்டி வைக்க சொல்லியிருக்கோம். இப்படியா போன வரணும்னு எல்லாம் காலு கழுவுறதுக்கு எவ்வளவு பக்கெட் நேரம் இங்க பாருங்க என்னென்ன தெரியுதுன்னு. இது என்னதுமா? இது என்னது?
ஆத்தே, எந்த பொம்பளை விட்டு ஏவி இருக்குதே காலங்காத்தால, இவ எனக்கு மேன்னு போயிட்டாங்கிட்டு. இந்த வாரேம்மா வாரேம்மா. அடி பாவி, நானே 50 ரூபா கொடுத்து குடி தண்ணி இல்லைன்னு குடி தண்ணி வாங்கி வச்சுட்டு வீட்டை கூட்டி விட்டு கொண்டு போய் வைக்கலாம்னு பக்கெட்ல வச்சிருந்தா அதுக்குள்ள இப்படி ஊத்தி விட்டுட்டியே.
குடி தண்ணியை எங்கேயா வைப்பீங்க நீங்க? என்ன நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த பக்கத்து காக்கா இருக்குது, குருவி இருக்குது, எல்லாரும் இங்க வந்து குடிச்சுக்கிட்டு இருந்தா என்னது? அப்புறம் நீங்க ஏதாவது நோய் நொடி வந்து கிடந்துக்கிட்டீங்கன்னா வந்து முனிசிபாலிட்டியில சொல்லிக்கிட்டு திரியுறீங்க.
முடிஞ்ச சொல்றேன். ஏமா எங்க வீடு, எங்க நாய், எங்க பக்கெட்டு, எங்க தண்ணி, நாங்க எங்க வச்சா உங்களுக்கு என்ன?
என்ன இப்படி அங்க தண்ணியை தூக்கி உள்ள வைக்க மாட்டாங்க? இது என்ன வீட்டுக்குள்ள குடிக்கிற பக்கெட்டா என்ன பக்கெட்டுங்க இது?
அது குடிக்கிற பக்கெட்டு தான்மா. ஏமா
குடிக்கிற பக்கெட்டை இந்த வள்ளல்ல வச்சிருக்கீங்க? தேய்ச்செல்லாம் கழுவ மாட்டியலா நீங்களா? ஆள் மட்டும் மினுக்கிக்கிட்டு நிக்கிறீங்க. பக்கெட்டுகளை தேய்ச்சி கழுவ மாட்டியலா நீங்களா?
இந்தாருமா, நீ என்னம்மா இப்படி வந்து அக்கம் பக்கத்துல அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் குப்பை குள்ள கிடக்குதுன்னா நீ கணக்கு எடுத்துட்டு போ. நான் குடி தண்ணி வச்சிருக்காருலாமா உனக்கு கணக்கு எடுக்க சொல்லுவாங்க.
ஏங்க இதெல்லாம் குடி தண்ணி மாதிரியா தெரியுது? மழை தண்ணி சேகரிச்ச மாதிரி இருக்குதா? எப்படி அது புழு வச்சுக்கிட்டு இருக்கு? இது வேற குடி தண்ணி நினைச்சு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க.
புழு வச்சிருச்சா? ஏமா இப்பத்தே வாங்கி வச்சேன், அதுக்குள்ளேயே புழு வச்சிருச்சு.
இந்த தண்ணிய, இது ஒரு தண்ணின்னு இதை எடுத்து வச்சிருக்கிறீங்க. கொட்டாச்சி எல்லாம் சேர விடாதீங்கிறே, அது என்ன நீளத்துல கொட்டாச்சி போட்டு வச்சிருக்கீங்களா என்ன?
இது இல்ல, தினம் தேங்காய் தருவோமா, அப்படியே காஞ்சிச்சுனாக்கு எடுத்து அடுப்பரிச்சுக்கலாமே தூக்கி தூக்கி போடுவோம்.
இப்பெல்லாம் அதை தூக்கி போடுறதுல கொட்டாச்சியில தண்ணி நிறைஞ்சிருந்துச்சுன்னா என்ன ஆகுறது? அதுல புழு வைக்கும். அந்த புழு டெங்கு காய்ச்சலை உண்டு பண்ணும். அந்த டெங்கு காய்ச்சல் உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு யாருக்காவது கடிச்சிச்சுன்னா உங்களுக்கு பரவும், உங்க பிள்ளைகளுக்கு பரவும், உங்க பரம்பரைக்கே பரவும். நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா உங்களை உட்கார்ந்த கடிச்ச கொசு இன்னும் 4 பேரை பரவும். இப்படித்தான் ஊருக்குள்ள காய்ச்சலை இழுத்து விட்டுக்கிட்டு திரியிறீங்க. முதல்ல நீங்க உங்க பேரை சொல்லுங்க. தண்ணி
ஐயோ விடுங்க, இதை தண்ணி கணக்க விடுங்க, தண்ணி கணக்கு எழுதாதீங்க, இது நல்ல தண்ணி தானம்மா.
என்ன நீங்க துணி எரிச்ச கணக்கு எழுதாதீங்க, தண்ணி கணக்கு எழுதாதீங்க, எப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா நீ தண்ணியை தங்க விடாம வச்சுக்கிறீங்களா?
இனிமே தங்க விடாம வச்சுக்கிறோமா.
எடுத்து ஊத்துங்க.
கீழே ஊத்திரவா?
நீ அந்த தண்ணி என்ன வாங்க, எம்பிட்டு புழு இழையுதுன்னு.
ஆமா, இன்னும் நீ கைய உள்ள விட்டு உழப்பி விட்டுட்ட. இன்னும் இந்த தண்ணியை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
தேய்ச்சி கழுவி போட்டு பக்கெட் எங்க வைங்க, தண்ணி அங்கே தங்க விடாதீங்க.
சரி சரி சரி.
வாங்க இந்த பக்கம்.
இன்னும் அந்த பக்கம் என்ன இருக்கு?
வீட்டை சுத்தி பார்க்கணும்ல, கொஞ்ச தூரத்துக்கே எத்தனை டேமேஜ் இருக்கு.
இவ சுத்தி பாக்குறதுக்குள்ள ஏன் சொத்து அழிச்சுடுவா போல இருக்கே.
இது என்னதுங்க?
அந்த வாரேன் வாரேன் வாரேன்.
இது என்னம்மா? இது என்ன?
அது நாய்க்கு சாப்பாடு போடுற சட்டிங்க.
நாய்க்கு சாப்பாடு போடுற சட்டியா? அந்த சட்டியை நல்லா தேய்ச்சி கழுவி வைக்கணும்னு நினைப்பு இருக்குதா உங்களுக்கு? இது என்ன சுத்தி இப்படி வச்சிருந்தா ஈ முக்கியம், அந்த ஈ புழு வைக்கும், புழு கொசு கடிக்கும், அந்த கொசு உங்களை கடிக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு காய்ச்சல் வரும், நீங்க அதை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வருவீங்க, உங்களுக்கு வைத்தியம் பார்க்கும்போது எங்களுக்கு கொசு கடிக்கும்.
ஓ ஆத்த, நீ ஆஸ்பத்திரியில இருந்து ஏதாச்சும் நோயை கொண்டு வந்து போட்டு போகாம இருந்தா சரிதாம்மா. ஏண்டா ஏண்டா டேய், ஏ அப்பு பயலே, இந்த மாதிரி கண்டவங்க வந்து திட்டுற மாதிரியாடா வச்சிருப்பாங்க? தின்ன கழுவுறது இல்லையாடா? என்ன பிள்ளை பிள்ளை வளர்த்தது சார் இல்லைங்க.
சொல்லி குடுக்கறது இல்லையா சாப்பிட்ட தட்டை கழுகணும்னு?
ஆமா சொல்லிதான் குடுக்குறேன், அவன் கழுவ மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணட்டும்?
ஏ ஏ பேர சொல்லுங்க முத.
பேரா? ஐயோ இந்த கணக்கெல்லாம் எழுதாதீங்க, இது நாய் நாளைக்கு சுத்தப்படுத்திரும். எழுதாதீங்க எழுதாதீங்க.
இது என்னங்க? இது என்னன்னு கேட்டேன். தண்ணி
ஐயோ ஏமா உனக்கு என்ன தண்ணியில கண்ட கண்ட இருக்குதா? பாக்குற தண்ணி எல்லாம் கீழே தவுத்து விட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கிற. ஒரு மழை தண்ணி பிடிச்சு வைக்கிறதுக்கு எப்படி கஷ்டம் இருக்கு தெரியுமா உனக்கு?
மழை தண்ணி புடிச்சு வைக்கிற தப்பு இல்லைங்க, இப்படி புழு முக்கிற அளவுக்கு புடிச்சு வைக்காதீங்க. அங்க பாருங்க எப்படி புழு இலையுதுன்னு. பேர சொல்லுங்க முத.
ஐயோ அதை எழுதாம நான் கூட ஊத்தி விட்டுறேன் அந்த பக்கெட் தண்ணியை கீழே. இந்த ஊத்தியாச்சு.
வாங்க அங்கிட்டு வீட்டை சுத்தி பார்க்கணும்.
ஆடியாத்த, இவன் என்ன பெரிய மகாபலிபுரத்தை சுத்தி பார்க்க வந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. வீட்டை வீட்டை சுத்திக்கிட்டு வரணுமாம்ல.
ஏம்மா ஏம்மா,
அப்போ இவ பெத்தவள அம்மான்னு கூப்பிட்டதை விட என்னைத்தான் ரொம்ப கூப்பிட்டு பாப்பல இருக்கு.
இது என்னம்மா? இது என்னங்கன்னெல்லாம்
இது என்னதுன்னு தெரியாதா? இதெல்லாம் பாத்திரங்க.
பாத்திரம் என்னம்மா கழுவி கமுத்து போட்டிருக்க? இது என்னம்மா? இது என்ன தூசி துப்பட்டியுமா இருக்குவே?
அந்த தூசி தெரிஞ்ச இப்படி தட்டா தெரியா போச்சு.
ஏமா ஏமா என்னம்மா கண்ணு தெரியுதா இல்லையா? ஏன் மேல தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ உங்க மேல தெரிச்சிருச்சோ?
விடுமா.
ஆத்தே, வயசு பிள்ளை இப்படியா கிழிஞ்ச சுடிதார போட்டுக்கிட்டு வர்றது?
என்னம்மா அது கிழிஞ்ச சுடிதார் இல்லம்மா, பேசனு.
இந்த ஒரு பழமொழி சொல்லுவா, அது சமயத்துக்கு ஞாபகமும் வரமாட்டேங்குது. அது அப்புறம் சொல்றேன், போறதுக்குள்ள ஞாபகப்படுத்தி சொல்லிவிடுறேன். என்ன இதெல்லாம் விளக்கி வச்ச பாத்திரமா?
ஏம்மா இப்படி எல்லாம் போடாதீங்கம்மா, சுத்தமா இருக்கிற இடத்துல போடுங்கம்மா. உங்க ஆரோக்கியத்துக்கு தாம்மா நாங்க பொழப்பத்து போய் வீடு வீடா நடந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்க சொல்றதை இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு.
ஐயா தெரியுமா, இந்த இடத்துல இந்த மாதிரி தண்ணி நடந்துச்சுன்னா அதுல கொசு வரும், முட்டை போடும், கொசு எங்களை கடிக்கும், நாங்க காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில வந்து அங்கே உட்காந்துருவோம். அதை திரும்ப சொல்ல வர்றீங்க?
ஆமா, உங்க பேரை சொல்லுங்க முத.
ஐயோ பேரு எழுதுனே குறி அன்னைக்காம பேரு இருக்கட்டும் போங்க. நீங்க அடுத்ததை பாருங்க.
காமாட்சின்னு தானே சொல்லுங்க, சொல்லுங்க காமாட்சி.
ஆமா காமாட்சி அப்புறம் கிடக்கட்டியா பேர் காமாட்சி இல்ல விசாலாட்சி,
என்ன பத்தி அங்க காமாட்சி? நீங்க
அது எங்க அக்கா.
வாங்க பின்னாடி.
யாத்தே அம்மா, அந்த முட்டு வலி இருக்கிற நேரத்துல வயசான காலத்துல என்ன இழுத்துக்கிட்டு திரியறாளே, நாசமா போனவன் எங்க தொலைஞ்சாலும் தெரியல. இவ்வளவு விட்டு ஏவுது கர்மத்தை. அப்போ முன்னாடி போய் வீட்டை பாத்துக்கடா.
ஐயோ, இது குடும்பமா என்ன? சுத்தத்துக்கு இந்த குடும்பத்துக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கும் போலயே. ஏமா இங்க வாமா. என்னம்மா இது? என்ன இது? அங்க ஆரம்பத்துல சொன்னேன்ல, கொட்டாச்சில எல்லாம் தண்ணி ஊத்தி வைக்க கூடாது, கொட்டாச்சிங்க போடக்கூடாது, கொட்டாச்சில தண்ணி நிறைஞ்சா முட்டை கூடுன்னு கூட சொன்னேன்.
ஆமா ஆமா, முட்டை போடும், கொசு முட்டை போடும், அது என்னைய கடிக்கும், நான் உங்களை கடிப்பேன். அதெல்லாம் விடுங்க. இது மழை தண்ணி இல்லம்மா, என் பேரங்கதான் எவனோ வந்து மூத்திரம் பெஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்கு பக்கத்துல பாத்ரூம் போய் வீட்டு நாரடிக்கிறீங்க, அசுத்தம் இல்லாம வைக்கிறீங்க. உங்க பேர், உங்க பேர்
ஐயோ என் பேரை எழுதாதீங்க, எப்ப பார்த்தாலும் பேரு பேருன்னு கேட்டுக்கிட்டு எனக்கு என்ன பிறந்த சர்டிபிகேட்டா கொடுக்க போறீங்க?
உங்களுக்கு பிறந்த சர்டிபிகேட்ல உங்க மேல கம்ப்ளைண்ட். வீட்டை சுத்தி தண்ணி நிக்குது, அந்த பக்கம் வேஸ்ட் அடிச்சிருக்கீங்க, இந்த பக்கம் கொட்டாசியில தண்ணி நிக்குது. இப்படி இருந்தா உங்களுக்கு அசுகம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அசுகம்.
ஐயோ இங்க இருக்க காப்பி தண்ணி இது குடிக்கிறீங்களா?
காப்பி தண்ணி எல்லாம் வேண்டாம், பூஸ்ட் போட்டு தாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க.
ஐயோ பேரு எழுதாதீங்க, அந்த கணக்கை விடுங்க, அந்த கணக்கை விடுங்க. இன்னும் ஏதாச்சும் கணக்கு இருந்தா பாத்துக்கோ. வாங்க மேடம்.
இப்ப இந்த கொட்டாச்சி எல்லாம் தண்ணியை தள்ளி விடுங்க.
ஐயோ அது எவனோ மூத்திரம் இருந்தது, கையிட்டு எப்படிமா தொடுறது?
உங்க பேரன் தானே, உங்க பேரன் சொல்லிருங்க, வீட்டை சுத்தி எல்லாம் இருக்கக்கூடாது, பாத்ரூம் இருக்குல்ல, பாத்ரூம்லதான் போய் இருக்கணும்னு சொல்லுங்க.
ஆமா சரி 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 சரி.
ஒரு வரமுறை இருக்குன்னு சொல்லுங்க. அந்த காலத்துல இருக்கிற மாதிரியே காடு தண்ணியில ஒதுங்கிட்டு இருக்காம வீட்டுக்கு ஒரு பாத்ரூமை கட்டி வைங்க.
ஆமாமா வரமுறை. ஐயோ எங்க காலில் அசுகம் வரும், கொசு முட்டை போடும், கொசு எங்களை கடிக்கும், அதுக்கப்புறம் எங்களுக்கு காய்ச்சல் வரும், நாங்க வந்து ஆஸ்பத்திரியில உங்களை கடிப்போம். அதை தானே சொல்ல வர்றீங்க? கொள்வட்ட செடிக்கு இருமா இருமா இருமா, பேர் எழுதுறதுக்கு முன்னாடி ரெண்டு வாக்குனால அவ்வளவு ரெண்டு வசவு விட்டுக்கிறேம்மா.
நீங்க பேர் சொல்லுங்கம்மா.
காலையில எந்திரிச்ச உடனே இந்த வந்து ரெண்டு போனது நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் போய் உங்களுக்கு அந்த கருவாச்சி இருக்கு, எனக்கு தெரியாம போச்சு. இல்லாட்டி நான் கிளம்பி எங்கிட்டாச்சும் போயிட்டு அப்படி உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்காதுல்ல எனக்கு.
ஏம்மா உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டா உங்க நல்லதுக்கு தானே சொல்றேன்.
ஆமாமா எங்களுக்கு தான்மா நல்லது.
நீங்க காய்ச்சல் வந்து கிடந்தா நீங்க தானே போய் சேருவீங்க.
ஆமாமா நாங்க தான்மா போய் சேருவோம்.
இனிமேலாவது சுத்தமா இருக்க பாருங்கம்மா.
ஆமாமா இனிமே சுத்தமா இருக்கிறோமா.
வாங்கம்மா, இந்த இங்கிட்டு பின்னாடி போகணும்.
இன்னும் எங்கம்மா? ஐயா அந்த பக்கம் போக முடியாது, வெறும் சகதியா கிடக்கு.
ஐயோ, இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. முதல்ல கணக்கெடுத்து இந்த அம்மாவை.
ஐயாம்மா, வேற நீ வாட்டுக்கு அதை இதையும் எழுதி கொடுத்துட்டு போயிடாத, முனிசிபாலிட்டில இருந்து எங்களுக்கு பையனை போட்டுற போறாமா.
சும்மா இருங்க, வீட்டை சுத்தி மொத்தமே சுத்தம் இல்ல.
இந்த இருக்க,
இது எத்தனை பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு போறது? டெய்லி எங்களுக்கு பாடம் எடுக்கிறதே வேலையை வார வாரம் சொல்லிக்கிட்டு போறேன் இந்த அக்காட்ட.
இந்த பாருங்க, அந்த அவ வரட்டு இன்னைக்கு அக்காட்ட தானே சொன்னீங்க, இன்னைக்கு அம்மாட்ட சொன்னோம்னு நினைச்சுக்கோங்க. அடுத்த ட்ரிப் வரும்போது எப்படி சுத்தமா இருக்கணும் மட்டும் பாருங்க. எனக்கு தெரியுது, எங்களுக்கு தானே வியாபதி வரும்னு சொல்லியிருக்கேன். எங்க அக்கறைக்கு நல்லதுக்கு தாம்மா நீங்க சொல்றீங்க, எனக்கு நல்லா தெரியுதுமா.
இருந்தாலும் பேரை சொல்லுங்க முத.
ஏம்மா பேரை கேட்காதீங்கம்மா, இங்க இருங்க. நீங்க பேரை ஒவ்வொரு வாட்டும் கேட்கும் போதெல்லாம் எனக்கு தலையெல்லாம் கிரு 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 கிருன்னு சுத்துது.
ஆமா அம்மா, ஆமா அம்மா, நீங்க கத்தாதீங்க. இவ்வளவு நேரம் நீங்க பேசுனது உங்களை நான் சொல்லிட்டேன். நீங்க அடுத்த முறை நல்லா நீட்டா வைக்கிறேன்னு இருக்கீங்க. அடுத்த வாரம் நான் வருவேன், அதுக்குள்ள வீடு சுத்தமா இருக்கணும். உங்க பேர் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க.
ஐயம்மா தேடி வந்து உங்களுக்கு பேர் அட்ரஸ் எல்லாமே தெரியாது. இங்க இருக்குமா, எனக்கு கிருகிருன்னு வருதுமா, கிருகிருன்னு.
ஏ ஏம்மா ஏம்மா நிமிந்துருமா, நீ வேற விழுந்துட்டு கிடந்துட்டு என்னை இழுத்துட்டு போக முடியாது. பாருங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதல. நம்ம எத்தனை வீட்டுக்கு போய் கணக்கெடுத்தோம்னு எங்களை கணக்கு கேட்பாங்க, அவங்களுக்கு நாங்க கணக்கு காட்டணும். அதனால உங்க பேரையும் வீட்டு நம்பரையும் சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன்.
பேரா? பேரு விசாலாட்சி.
விசாலாட்சியா? அப்ப காமாட்சி நீங்க?
அது எங்க அக்கா பேருன்னு சொன்னேன்ல.
சரி, விசாலாட்சி.
விசாலாட்சி. என்ன பேனை எழுதாத?
தெரியலம்மா. நல்லா
ஏமா இந்த எழுதாத பேனை வச்சுக்கிட்டு இம்புட்டு நேரம் என்ன மிரட்டு மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கியா? உன்னா பேனா எடுக்கிறேன் பேனா எடுக்கிறேன்னுட்டு.
இல்லம்மா, எழுதுதுன்னு நினைச்சதே எடுத்து பேக்ல போட்டுக்கிட்டு வந்தேன், எழுதல. ஒருவேளை இங்கு தீந்துருச்சா, இங்கு முன்னாடி வரலையான்னு தெரியல.
அது சரி, நல்ல 1ஆம் கிளாஸ் விரல் சாப்பிட்ற பிள்ளைய தானே முனிசிபாலிட்டிக்கு போட்டு வச்சிருக்காங்க வேலைக்கு.
எந்த பிள்ளையா இருந்தா என்னம்மா, பழையது சில நேரத்துல ஒர்க் அவுட் ஆகுதுமா. சரி, நானு மொபைல்ல எழுதிக்கிறேன், வேற பேனா இருக்கான்னு பாக்குறேன். இல்லைன்னா 2-3 எடுத்து போடுவேம்மா, அர்ஜென்ட்டுக்கு கிடைக்காதுமா.
அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பொம்பளைக்கு பொம்பளை நான் நல்ல வார்த்தை பேசுறது இல்லையா?
சொல்லுங்க.
என்னம்மா இப்படி வேலை பாக்குறீங்களே, உனக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறாங்க?
எனக்கு என்ன கணக்கு வச்சு பார்த்தோம்னா ஒரு 12 ரூபா 13 ரூபா கிடைக்கும் ஒரு மாசத்துக்கு.
ஏமா ஒரு மாசம் 12,000 13,000 பாவம் இந்த நட நடந்துகிட்டு தெரியல. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடப்ப?
ஒரு நாளைக்கு ஒரு 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்துருவேம்மா.
4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து உடம்பு ஒண்ணும் குறைஞ்ச பாடு இல்லையே.
இது பூசு நாப்புல உடம்புமா. என் புருஷன் என்னை நல்லா பாத்துக்கிறாரா, அந்த பூரிப்புல அது பாடு ஊறிக்கிட்டு இருக்குது.
குண்டானாலும் இப்படி சொல்லி சொல்லி சமாளிச்சுக்கிற வேண்டியது. கொஞ்சம் காப்பி தண்ணி ஒண்ணு வேண்டாம்ல, கிளம்புற வழியை பாருங்க.
வேண்டாம் வேண்டாம், நான் நேராச்சு, மழை வந்துருச்சு. இந்த பாருங்க, இருந்தாலும் நான் மறுபடியும் வான் பண்ணிட்டு போறேன். வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் என்ன? சரி சரி.
ஏம்மா வீட்டை சுத்தமா சுத்தமா சொல்லிட்டு இப்ப சுத்தமா இல்லையா? சுத்தமா தான் வச்சிருக்காங்கன்னு எழுதிட்டு போகமா. முனிசிபாலிட்டில பையனை கீழே போட்டுற போறாங்க.
நான் இப்ப ரிப்போர்ட் எல்லாம் எழுதலைங்க, உங்களுக்கு கணக்கு தான் எழுதியிருக்கேன். நான் சொல்லிட்டு போறேன், சுத்தமா வச்சுக்கோங்க. சரிம்மா, நான் வர்றேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. நான் வர்றேன், வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. என்னம்மா?
சரி சரி சரி. பாவத்தை இப்படி வயித்த தள்ளிக்கிட்டு தெரியுதே.
வயித்தை பத்தி நம்ம பேசப்படாது, நமக்கு அதுக்கு மேல இருக்குது. சண்டால சிரிக்கி துட்டு போட்டு வாங்கி வச்ச அம்பூட்டு தண்ணியை சௌரியத்துக்கு தள்ளி கீழே தள்ளி விட்டுட்டு போயிட்டா. எங்க வீட்டு சீமந்த புத்திரி வந்து எல்லாத்தையும் நான் தான் கீழே கொட்டுனேன்னு நினைச்சுக்கிட்டு என்னை என்ன பாடுபடுத்த காத்து கிடக்காளோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.